என் பேர் அனந்த நாராயணன் நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன் கடந்த இருபது வருஷமாக நான் ஜோதிராஜ் ஆதாயங்கள் பார்த்துணுன்னு இருக்கேன் அப்படி பார்க்க வரும்போது நம்ம வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு என்ன அப்படின்னா ஒன்று வேலை வேலையில நமக்கு வந்து ஒரு முகவரி தருது அதுக்கு அடுத்து நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி சொசைட்டியில் நமக்கு சமூகத்துல நமக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய வந்து கல்யாணம் நம்ம வாழ்க்கையும் சரிபடுறது சரி பண்றது ஒரு சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆனப்புறம் வாழ்க்கை ரொம்ப நல்லா மாறி பெரிய லெவல்ல போயிடுறாங்க ஒரு சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆனப்புறம் பல விதமான பிரச்சனைகளை வர்றதுன்னு பார்க்குறோம் நல்லா கல்யாணத்துக்கு முன்னால் நல்லா இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு கல்யாணம் நடக்காம இருக்கிறதையும் பார்க்குறோம் ஒன்றுமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறவங்களையும் பார்க்குறோம் ஸோ இப்படி வாழ்க்கை கொஞ்சம் விசித்திரமானது அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால திருமணத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த காலங்கள் உகந்த காலங்கள் எப்படி திருமணம் நடக்கும் எப்போ நடக்கும் அதுக்குண்டான புத்திகள் என்ன அவங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் திருமணத்துக்கு உதவும் எந்தெந்த பாவங்கள் திருமணத்துக்கு உதவும் திருமணத்துக்கு அப்புறம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அதே மாதிரி கல்யாணம் ஆகலை கல்யாணத்தில் தான் தடை இருந்ததுன்னா அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது இப்படின்னு நம்ம முழுமையாக சொல்ல போகிறோம் அதனால் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத கமெண்டில் தெரிவிங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பொதுவாக இந்த பதிவில் நமக்கு வந்து மகர ராசி அன்பர்களுக்கு திருமணத்தை பற்றி பார்க்க போகிறோம் மகர ராசி அப்படின்றது காலபுருஷத்தில் பதினோராவது வீடு இந்த வீட்டுக்கு வந்து ஏழாவது வீடு தான் திருமணத்தை பற்றி சொல்லுவோம் அப்போ ஏழாவது வீட்டுக்கு இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன் இந்த ராசிக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் சனி பகவான் தான் இப்போ இவங்க காதல் அது மாதிரி எல்லாம் போவாங்களா அப்படின்னா ஐந்தாம் மடத்துக்கு அதிபதி சுக்கிரன் ஸோ இவங்களுக்கு சனி பகவான் சந்திரன் சுக்கரன் இவங்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணமாக அமையறாங்க இவங்களுக்கு நாலாவது வீட்டுக்கும் பதினோராவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உதவி பண்ணக்கூடியவராக இருக்கார் ஆனால் பாவங்கள்ன்னு பார்க்கும் பொழுது ரெண்டு ஏழு ஒம்பது இந்த ரெண்டு ஏழு ஒம்பதுக்கு அதிபதிகள் வந்து சனி பகவான் சந்திரன் சுக்கரன் இது இவங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும் இவங்க ஜாதகத்துல அதெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருந்ததுனாலே இவங்களுக்கு திருமணத்தில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது ஆனால் பொதுவாக நான் சொல்ல போனோம்னா மகர ராசி அன்பர்களுக்கு கல்யாண வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது அதே மாதிரி கடகராசிக்கும் இருக்குது மகர ராசிக்கும் இருக்குது அதனால கடக மகரத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக சமசப்தபம் நல்லது தான் இந்த ராசி ஏழாவது வீட்டில் உள்ள அந்த ஏழுக்கு ஏழு இருந்தால் நல்லது தான் ஆனால் கடக மகர ராசிகளுக்கு அது ஒத்து வராமல் போயிடும் அப்ப வந்து ஒத்து வரக்கூடிய அந்த மாதிரியான ராசிகளை கல்யாணம் பண்ணும்போது நல்லா இருக்கும் இந்த ராசியை பொறுத்தவரை இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கு திருவோண நட்சத்திரம் அவிட்டு நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இந்த ராசியில தான் குரு பகவான் அடைகிறார் செவ்வாய் வந்து உச்சமடைகிறார் ஸோ இந்த ராசியை பொறுத்துல உள்ள இவங்களுக்கு உத்திராட நட்சத்திரம்னா அவங்களுக்கு பிறக்கும் பொழுதே சூரிய தசை இருக்கும் அது ஒரு மூணு வருஷம் மிச்சம் இருக்குன்னு வச்சுக்கலேன் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தசை பத்து வருஷம் செவ்வாய் தசை ஏழு வருஷம் அதுக்கப்புறம் பதினெட்டு வருஷம் ராகு தசை ஸோ இவங்களுக்கு ராகு தசையில் தான் கல்யாணம் ஆகும் ஸோ இவங்க ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தார்னா சரியான டயத்தில் கல்யாணம் ஆகிடும் அவர் வந்து சனி பவானுடைய நட்சத்திரத்துலேயோ இல்லை சந்திரனுடைய நட்சத்திரத்துலையோ இல்லை சுக்கரனுடைய நட்சத்திரத்துலேயோ இல்லை செவ்வாயோட நட்சத்திரத்துலேயோ இருந்தாருன்னா கல்யாணம் காலத்தில் டக்குன்னு நடந்துடும் ஸோ இதுதான் வந்து உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தளவு அப்புறம் அதுக்கு அடுத்து வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்துக்கு அவங்க பிறக்கும் பொழுதே சந்திரதசை இருக்கும் சந்திரதசை ஒரு அஞ்சு வருஷம் மிச்சம் இருக்குன்னு வச்சுக்கலேன் அதுக்கடுத்து செவ்வா தசை ஏழும் பன்னெண்டு அதுக்கடுத்து ராகுதசை அது வந்து பதினெட்டு பன்னெண்டு பதினெட்டு முப்பது வயசு இவங்களுக்கும் ராகு திசையில்லாம் கல்யாணம் ஆகும் இவங்களுக்கும் ராகு வந்து சனி பகவானுடைய நட்சத்திரத்துலேயோ இல்லை வீட்லையோ இல்லை சந்திரனுடைய நட்சத்திரத்துலையோ அல்லது அது வீட்டிலையோ இல்லை சந்திர நட்சத்திரக்கால்லையோ இல்லை அதனுடைய வீட்டிலேயோ இல்லா வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரக்கால்லையோ அது வீட்டிலேயோ இருந்தா சுக்ரனுடைய நட்சத்திர காலில் இருந்தாலும் திருமணம் நடக்கும் ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த தசா புத்திகள் வரணும் ராகு தசையில் சனி புத்தி வரும்போது நடக்கலாம் ஆனால் அப்போ வந்து அவங்களுக்கு சின்ன வயசாக தான் இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு ராகு ஆரம்பிக்கும் போதே பன்னெண்டு வயசு தான் ஸோ ராகு தசையில் சுக்கர புத்தி வரும்போது இவங்களை கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அதே மாதிரி இதுக்கு அடுத்த நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் அவங்க வந்து பிறக்கும் பொழுது செவ்வாய் தசை தான் அதுக்கப்புறம் பதினெட்டு வருஷம் ராகுதசை அவங்களுக்கு குரு தசையில கல்யாணம் ஆகும் அதனால தான் ஒரு ஒரு வார்த்தை உண்டு அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு எல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா வந்து அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வரும்போது குரு தசை நடக்கும் அவங்களுக்கு அதனால தான் வந்து அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானைலாம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு அந்த கல்யாண வயசுல அந்த குரு தசை நடக்கும் அந்த குரு தசையோட தான் அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றதுனால இதை சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றத பாத்துட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது வாழ்க்கையில் வந்து நமக்கு திருமண காலங்கள் கரெக்டாக நடக்கும் ஒருவேளை வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா இந்த கிரகங்களில் தானோ பிரச்சனைகள் இருந்ததுன்னா நீங்கள் பொதுவாக வந்து இந்த ராசியை பொறுத்தல ராகு எதுக்கு பரிகாரம் ரொம்ப முக்கியம் ஏன்னா அவங்களுக்கு முக்கியமாக ராகுது செலவு தான் கல்யாணம் வருது அதனால ராகு எதுக்கு பரிகாரம் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு முடக்கு தோஷம் இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும் முடக்கு தோஷம் இருந்தா அது முடக்கு தோஷ பரிகார கோயில்கள் இருக்கு அங்க போய் பரிகாரம் பண்ணிக்கணும் இவங்களை பொறுத்தளவுல வந்து ராகுவோ இல்ல வந்து ராகு தசையில கல்யாணம் ஆகினா ராகு ராகு மட்டும் இல்ல பொதுவா வந்து இவங்களுக்கு சந்திரனோ சனி பகவானோ சுக்ரனோ செவ்வாயோ ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருக்கணும் அப்போ அந்த தசாபதிகள் வரும்போது கல்யாணம் ஆகிடும் இந்த தசாபதிகள் எல்லாம் தடையாக இருந்ததுன்னா கூட குரு பார்வையாக வரும்போது டக்குனு கல்யாணம் ஆகிடும் ஸோ அதுதான் இதுதான் இவங்களுக்கு வந்து திருமணம் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் இல்ல பொதுவாக ஏழாம் இடத்துக்கு சந்திரன் அதிபதி அப்படின்றதுனால பொதுவாக இவங்க வந்து பௌர்ணமி பூஜை இல்லை பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறது இல்ல பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான வேண்டது இல்லை பிரதோஷத்துல போய் சிவபெருமானம் வேண்டது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தோஷங்களை நிக்கி சீக்கிரம் திருமணத்தை கொண்டு வரக்கூடிய விஷயங்களா இருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டாங்கனாலே வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற முடியும் உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு தரம் பார்த்துட்டு இந்த நான் சொல்றதையும் கேட்டுட்டு அப்போ புரியும் உங்களுக்கு அப்போ அதுபடி நீங்கள் வந்து பண்ணி ஈஸியாக மேரேஜ் பண்ணிக்கலாம் எல்லோருக்கும் சரியான நேரத்தில் உங்களுக்கு வந்து சீக்கிரமே கல்யாணம் நடக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணி திருமண வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்றதையும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ படிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வைங்க உங்கள் நண்பர்களெலாம் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் கமெண்ட் என்னவோ அதை தெரிவிங்க நான் பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன் மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்